நம்ம சேனலுக்குள்ள வந்திருக்கிற கும்பாயிர்கள் எல்லோருக்கும் வணக்கம். SEA HOME உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்னைக்கு வீடியோவில் சூப்பராக ஒரு சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கையும் தட்டி விட்டு போங்கோ. நாங்கள் வந்து இந்த பிரியாணி செஞ்சோம், செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இன்னொன்று மண் சட்டிலே வேறு செஞ்சோமா, சொல்லவே தேவையில்லை, அந்த அளவுக்கு சூப்பராக வந்துருந்துச்சு. எங்கள் ஊரில் வந்து கல்யாண வீடுகளில் வந்து இப்படி தான் செய்வாங்க. நான் தேங்காய் பால் சேர்ப்பேன், அவங்க வந்து தேங்காய் பால் சேர்க்காம செய்வாங்க. பாய்ங்க முஸ்லீம்ஸ் அவங்க தான் வந்து எங்கள் வீடுங்களெல்லாம் மேக்ஸிமம் கல்யாண வீட்டில் வந்து சாப்பாடெலாம் செய்வாங்க. இப்போ நான் வந்து ஒரு மண் சட்டியை ஸ்டவ் மேலே வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக விடுங்க. அதுக்கப்புறமா அது கூட வந்து நான் எல்லா கறி மசாலாவும் சேர்த்துக்கிறேன். என்னென்ன சேர்த்தேன்னா ஏலம், கிராம்பு, பட்டை, ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, அன்னாசிப்பூ, பிரிஞ்சலை, கல்பாசி இவ்வளோ நான் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எதெல்லாம் சேர்க்கணும் வீட்டில் இருக்கோ அதை போட்டு சேர்த்துக்கோங்க, சரியா? இவ்வளவும் சேர்க்கணும் அப்படின்லாம் கிடையாது. அதுக்கப்புறமா ஒரு 5 பச்சை மிளகாவையும் கீறி கீறி உள்ளே தூக்கி போட்டிருக்கேன். அது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி பொரிஞ்சு வந்ததும் வெட்டி வச்சிருக்கிற 2 பெரிய வெங்காயத்தையும் உள்ளே தூக்கி போட்டாச்சு. போட்டு நல்லா வதக்கி விட வேண்டியதான். அதோட கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரும்ல, வதங்குறதுக்கு உப்பும் போட்டால் போட்டுக்கோங்க. அந்த கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரும்ல, அந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு வதக்கி விட்டுறலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கணும். அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா வெட்டி வச்சிருக்கக்கூடிய தக்காளியும் கொஞ்சமாக புதினா மட்டும் போட்டிருக்கேன். நான் கொத்தமல்லி கருவேப்பிலை போடல, ஏன்னா தம்பிங்களுக்கு நிறைய இலை இருந்தால் பிடிக்காது, அதனால. ஆனால் லாஸ்ட்டாக கொஞ்சம் தூவும், அதனால தான் ஃபஸ்ட்டில் போடலை. ஏன்னா லாஸ்ட்டாக போடும்போது ஃப்ளேவர் இன்னும் நல்லாயிருக்கும், அதனால். இப்போ வந்து நல்லா தக்காளியும் நல்லா மசிஞ்சு வந்துடட்டும். அது மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கக்கூடிய சிக்கனையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்றேன். இதுவும் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கி வரும்போது பார்த்திங்கன்னா அப்படியே கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகி சூப்பராக வரும். தண்ணியும் விடும். அந்த டைமில் வந்து நம்ம வந்து காரத்துக்கு தேவையான வத்தல் தூள் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கனால பார்த்து சேர்த்துக்கணும். அடுத்தது மஞ்சள் தூள். எந்த சாப்பாடும் மஞ்சள் தூள் இல்லாமல் செய்ய வேண்டாம். அதுவும் முக்கியமாக நான்வெஜ் செய்யும்போது கண்டிப்பாக மஞ்சள் தூள் சேர்க்கணும். அடுத்தது கறி மசாலா பொடி. கறி மசாலானா நான் ஃபஸ்ட்டு தாளிக்கும் போது போட்டேன்ல, அது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுருப்பேன். அதுதான் கறி மசாலா. அதையும் போட்டால் சூப்பர் ஃப்ளேவர் கொடுக்கும். கொஞ்சமாக அது மட்டும் ஒரு 2 பிஞ்சளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். வதக்கி விட்டோம்னா அப்படியே சூப்பராக கலர்லாம் சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி வரும் பார்த்துக்கோங்க. அப்படியே நல்லா இந்த மாதிரி வந்ததும் நான் வந்து அரிசியை சீரக சம்பா ரைஸ் தான் சேர்த்துருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணியை வடியை போட்டு எடுத்து வச்சு அதுக்குள்ளேயே, அதாவது தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடியே அந்த மசாலாலாம் இருக்குதுல்ல, கறியோடு இருக்கிற மசாலா உள்ளேயே போட்டு ஒரு 2 கிளறு கிளறணும். அரிசி உடஞ்சிடக்கூடாது, அந்த மாதிரி கிளறணும். அதாவது நம்ம கையும் வலிக்கக்கூடாது, கரண்டிக்கும் வலிக்கக்கூடாது, அரிசிக்கும் வலிக்கக்கூடாது. அந்த மாதிரி கிளறி விட்டுட்டு எந்த அளவு நான் அரிசி எடுத்தனோ அதுக்கு 1.75 அளவு, அதாவது ஒரு உலக்கு அரிசினா 1.75 அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா சீரக சம்பா ரைஸ் பார்த்திங்களா, அதனால் நான் வந்து என்ன தேங்காய் பாலில் சேர்த்துருக்கேன். தண்ணியாக இல்லாமல் தேங்காய் பாலாக எடுத்து கொஞ்சம் தண்ணி தேங்காய் பால் எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம நல்லா கிண்டி விட்டுட்டு உப்பு புளிப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு தக்காளியே போதுமானதாக இருந்துச்சு, உப்பு மட்டும்தான் இல்லாமல் இருந்தது, அதனால் உப்பு மட்டும் போட்டேன். உங்களுக்கு புளிப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா லெமனோ இல்லைன்னா தயிரோ கூட சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அரிசி நல்லா ஒத்த ஒத்தையாக வரும். எனக்கு வந்து வித விதையாக இருந்தால் பிடிக்காது, ஏன்னா அதை ஊற்றுனேன்னா வித விதையாயிரும் சாப்பாடு. அதனால் நான் வந்து அதை ஊற்றலை. எனக்கு தக்காளி சூப்பராக இருக்கும். அப்பப்போ வந்து அப்படியே விட்டுறாமல் லைட்டாக கிண்டி விடணும். ஏன்னா மண் சட்டி பார்த்திங்களா, அதனால டக்குன்னு அடி பிடிச்சிரும், ரொம்ப சூடு இழுக்கும். அப்புறமா ஸ்டவ்வையும் வந்து நம்ம எந்த அளவுக்கு லோ ஃப்ளேமில் வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம வந்து வதக்கி அரிசி போட்டதுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சு விட்றணும். தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அதுலேயே சூப்பராக வெந்துடும். ஏன்னா மண் சட்டி நல்லா சூடாக இருக்கும், அதனால் அதுலேயே சூப்பராக வெந்துடும். இப்போ ஒரு 2 டைம் நான் நல்லா கிளறி விட்டுறேன். கிளறி விடுறது வந்து நல்லா பிடிச்சி கிண்டி விட்டுறக்கூடாது, அப்படியே மெல்ல பதமாக கிளறி விடணும். அப்போ தான் சோறு ஒடியாமல் அழகாக வரும். இப்போ மறுபடியும் மூடியை போட்டு வச்சிடுறேன். இப்போ பாருங்கள், நல்லா எல்லா சோறையும் சமப்படுத்தி விட்டுட்டு ஒரு முக்கால் பதம் இல்லை 90% சோறு வெந்துருச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கிறேன். அடுத்தது கொஞ்சமாக புதினா இலை. ஆனால் கருவேப்பிலை நான் போடலை, இது ரெண்டுமே போதும். இதுவே நிறைய குப்பை மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இதெல்லாம் போட்டு விட்டுட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். சூப்பராக இருக்கும். நெய் ஊற்றினா அப்படியே அப்புறமா அந்த பிரியாணியை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ மணம் வரும். அதுவும் வீட்டிலையே செஞ்ச நெய் நான் சொல்லவே தேவையில்லை, இதுவும் வீட்டில் செஞ்ச நெய் தான். சூப்பராக நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் முந்திரியும் திராட்சையும் நெய்யில் வறுத்து மேலே கொட்டி விட்டு மூடி போட்டு விட்டுடலாம். மூடி போட்டு அப்படியே ஒரு 2 நிமிஷமோ 3 நிமிஷமோ அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு விட்டு திறந்து பார்த்தோம்னா நம்மளுடைய பிரியாணி சூப்பராக ரெடியாகிருக்கும். நீங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அன்றைக்கி செம்ம டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு பிரியாணி. அப்படியே உதிரி உதிரியாக அழகாக வந்துருந்துச்சு நல்லா. ஆனால் நல்லா சோறு வித விதையாலாம் இல்லை, நல்லா வெந்துருந்துச்சு. வெந்து உதிரி உதிரியாக வந்துருச்சு. சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கே, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூலுக்கு பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. எங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து எடுத்துகிட்டு போனாங்க. ஆனால் அவங்களுக்கு கிடைக்கலையா ஸ்கூலில். வீட்டில் வந்த பிறகு தான் மறுபடியும் சாப்பிட்டாங்க. அவங்க ஸ்கூலில் வேறு சாப்பாடு ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்குவாங்க தம்பிங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க தெரியும் எனக்கு இது மாதிரி தான் இருக்கணும். அதனால நாங்கள் வீட்டுக்கு வந்த பிறகு பசங்க சாப்பிட்டாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.